ஹாய். இப்போ மூட்டு வலின்னு பார்த்துட்டோம்னா அது மூட்டு வலி இல்லாத ஒரு வீடுமே இல்லைங்கிற அளவுக்கு ஆகிடுச்சு. அதே மாதிரி மூட்டு வலி இல்லாத ஆளே இல்லைங்கிற அளவுக்கு இப்போ ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? பொதுவாகவே மூட்டு வலி வந்துடுச்சுன்னா நம்ம கீழே உட்காந்து எழும்புறதுனாலும் சரி, படிகளில் ஏறுறதாலும் சரி, பாத்ரூமில் போயிட்டு உட்காந்து, இப்போ இந்தியன் பாத்ரூமில் கஷ்டம், அது வேறு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டைப் பாத்ரூம்லேயே போய் உட்காந்துட்டு எழும்புறதுங்கிறது ரொம்ப சிரமமாக போயிட்டுருக்கு. அதுவும் காலையில் எழும்பும்போது முட்டு வலி உள்ளவங்க எழும்பும்போது இன்றைக்கி நம்ம எழும்பணுமா நடக்கணுமாங்கிற அளவுக்கு கூட சிலவங்களுக்கு காலத்தை எழும்பும்போது நல்லா வலி இருக்கும். ஓகேங்களா? அதில் முட்டு வலினாலே என்னென்னு பார்த்துக்கிட்டோன்னா தேய்மானம்னு சொல்லுவாங்க. முட்டு வாதம் அல்லது கீழ் வாதம், தேய்மானம் அதனால சொல்லுவாங்க. ஆனால் இந்த முட்டு வலி வந்தவங்களுடைய ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப மூவ் பண்ண முடியாது. அதாவது மடக்கி நீட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஜாயிண்ட்டே ஒரு இடத்துல நீட்டியாச்சுன்னா மடக்கிற கஷ்டமாக இருக்கும், மடக்கிறதுக்கு கஷ்டம், நீ மடக்கியாச்சுன்னா நீட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸ்டிஃப்னஸ் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதாவது ரெ ரெண்டாவது மடக்கி நீட்டுற கஷ்டமாக இருக்கும், ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறவாக இருக்கும். மூணாவது பார்த்துக்கிட்டோன்னா வலி இருக்கும். அதாவது இது பண்ணும்போது நடக்கும் மெயினாக நல்லா வலி இருக்கும். அதாவது ரெண்டு போன் வந்து இப்படி இடித்து நம்ம மடக்கி நீட்டுறது மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சிவியராக இருக்கும். ஓகேங்களா? இந்த பிரச்சனையில் இருக்கிறவங்க சிம்பிளாக ஒரு எக்ஸசைஸ், அதாவது இது வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நான் சொன்னேன் இல்லையா, மூணு சிம்டம்ஸ், ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறைவாக இருக்கும், ஸ்டிஃப்னஸ்ஸாக இருக்கும், பெயினாக இருக்கும். இந்த மூணையுமே இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸசைஸ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பார்த்து யூஸ் பண்ணி. இடது காலில் வலின்னு வச்சுக்கோங்க. அந்த இடது காலை இப்படி நம்ம ஸ்டூலில் தூக்கி மேலே வச்சுட்டு இடது கையை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா ஹோல்ட் பண்ணி அந்த குவாட்ரிசெப்ஸ் மசிலை கவர் பண்ணி பிடிச்சிக்கோங்க. ரெண்டாவது வலது கையை இந்த மாதிரி வெளியே தள்ளி பிடிச்சிக்கணும். வலது இடது கை வந்து ஜஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணால் போதும். வலது கையை வந்து உள்ளே தள்ளி நல்லா அழுத்தி வெளியே போகிறது மாதிரி அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண தொடங்கணும். இப்படி ஒரு பத்து முறை கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண மூவ் பண்ணால் ரேஞ்ச் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே போகிறத நீங்கள் பார்க்க முடியும். இப்படி ஒரு த நாளைக்கு ஒரு மூணு தடவை பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பெயினும் குறைஞ்சிடும், ரேஞ்ச் ஆஃப் மோஷன் இம்ப்ரூவ் ஆகிடும், ஸ்டிஃப்னஸ் அறவே இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம என்ன சிட் உட்காந்துட்டு எழும்புறது இந்த மாதிரி விட்ட பயிற்சியெல்லாம் செய்யலாம்.